1 சாமுவேல் 27ஆம் அதிகாரத்தினுடைய 1வது வசனம். 1 சாமுவேல் 27ஆம் அதிகாரத்தினுடைய 1வது வசனம். பின்பு தாவீது, நான் எந்த நாளிலாகிலும் ஒரு நாள் சவுலின் கையினாலே மடிந்து போவேன், இனி சவுல் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கேயாவது என்னை கண்டுபிடிக்கலாம் என்கிற நம்பிக்கை அற்று போகும்படிக்கும் நான் அவன் கைக்கு நீங்களாக்கும் படிக்கும் நான் பெலிஸ்தியரின் தேசத்திற்கு போய் தப்புவித்துக் கொள்ளுகிறதை பார்க்கிலும் நலமான காரியம் வேறில்லை என்று தன் இருதயத்திலே யோசித்தான். கவனிங்க, இப்போ ஒரு நாள் வருது. யாரு? தாவீதுக்கு ஒரு நாள் வருது. தாவீதிற்கு வருகிற ஒரு நாள் என்ன நாள் அப்படின்னா, நான் என்றைக்காகிலும் ஒரு நாள் சவுலுடைய கையில நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? சவுலின் கையிலே நான் மடிந்து போவேன். சவுல் என்னை கொன்றுவான். இனி இந்த ஊருக்குள்ள, இந்த தெருவுக்குள்ள, இந்த பட்டணத்துக்குள்ள எங்கேயுமே நான் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, நான் ஒளிஞ்ச எல்லா இடத்தையும் அவன் கண்டுபிடிச்சிட்டான், நான் பதுங்கின எல்லா இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டான். இனி இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நான் எங்கேயும் பதுங்க முடியாது. அதனால நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், இந்த ஊரை விட்டு, இந்த நாட்டையே விட்டு, இந்த நாட்டை விட்டு பெலிஸ்தியர் ஆப்போசிட்டா இருக்கிற அந்த நாட்டுக்கு போனாதான் என்னுடைய உயிரை காப்பாத்தி முடியும்னு ஒரு நாள் தன்னுடைய மனசுக்குள்ள தன்னுடைய உயிருக்கே பயந்த நாளாம். நான் செத்துருவேன், என்னை கொன்றுவாங்க, நான் முடிஞ்சிட்டேன், இங்க எங்கேயுமே எனக்கு இடம் இல்லை, எல்லாமே எல்லா வாய்ப்பும் என்னை விட்டு போயிருச்சு, நான் இனி எங்க போவேன், எங்க பிழைப்பேன், எங்க இருப்பேன்? இந்த ஒரு நாள், இந்த ஒரு நாள் இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் நீங்க இந்த மூன்றாவது இந்த தாவீது சந்திக்கிற இந்த ஒரு நாளை சந்திக்கலாம். இந்த தாவீது ஒரு நாள் பெலிஸ்தியனுக்கு முன்பாக தன்னுடைய உயிரை துச்சமா பார்த்துக்கலாம், நான் சாக மாட்டேன்ப்பா, நான் அவ்வளவு சீக்கிரமா சாக மாட்டேன், சிங்கத்துக்கே நான் சாகல, கரடிக்கே நான் சாகல, இந்த பெலிஸ்தியன் கையில் நான் செத்துருவேனா? தன்னுடைய ஆயுஸ் கெட்டின்னு நினைச்சவன், தான் தோற்று போக மாட்டேன்னு நினைச்சவன், என்னுடைய மரணம் வராது அப்படின்னு நினைச்சவன். ஆனா ஒரு நாள் இந்த சவுல் வந்து இவனை தொடர்ந்து தொடர்ச்சியா துரத்திட்டே இருக்க இருக்க சவுல் தன்னுடைய வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த தாவீதையே ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறதுனால எங்கெங்கயோ போய் நாட்டுல எங்கெல்லாம் மறைவிடம் இருக்குதோ அங்கெல்லாம் ஒளிஞ்சு பார்த்தான். ஆனா எங்க போனாலும் தாவீதை யாராவது ஒருத்தர் கண்டுபிடிச்சிடறாங்க. ஏன் அப்படின்னா தாவீது சாதாரணமான ஒரு மனிதனா இருந்தா பரவாயில்ல, ரொம்ப ஃபேமஸான ஃபிகர், ரொம்ப ஃபேமஸ். எங்க போனாலும் தாவீதுன்ற ஒருத்தர் இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல, இன்னைக்கு வந்து யூடியூப்ல, இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்கில், இன்னைக்கு வந்து ட்விட்டர்ல, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒருவேளை தாவீது இந்த நாட்கள்ல வாழ்ந்து தாவீது இன்னைக்கு அவைலபிளா இருப்பாருன்னா இன்னைக்கு பெரிய ஹீரோ யார் தான்? கிறிஸ்டியானிட்டிலே அவன் தான் பெரிய ஹீரோ. அவன் தான் எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அவனுக்கு தான் ஃபாலோவர்ஸ், தாவீதுக்கு தான் அவருக்கு தான் நிறைய அதிகமா இருக்கும். அவ்வளவு ஃபேமஸ் ஆனவர். ஏன்னா கோலியாத்தையே கொண்டவர், கோலியாத்தையே கொண்டவர். அன்னைக்கே ஸ்திரீகள் வெளிப்படுத்தினாங்க, சவுல் கொன்னது நீ கொன்னது 1000 தாண்டா, அவன் கொன்னது ஒரே ஷாட்ல 15,000 கொண்டுட்டான். அப்படி அவ்வளவு ஃபேமஸான ஃபிகர். இங்க ஃபேமஸ் மட்டும் இல்ல, எதிரியினுடைய நாட்டிலே ஃபேமஸ். நம்ம ஊர்ல நம்ம ஃபேமஸா இருக்கிறது பரவாயில்ல, எதிரியின் மத்தியில ஃபேமஸா இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா ஒரு நாள் இப்படி இருந்து நான் மரிக்க மாட்டேன், சாக மாட்டேன், நான் கண்டிப்பா வந்துருவேன்னு நினைச்ச அவனுடைய வாழ்க்கையில எங்க போனாலும் ஆள் வச்சு செட் பண்ணி அவனை புடிச்சு புடிச்சு கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஓடி ஒளிஞ்சு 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 கடைசியில் அவனுக்கு நம்பிக்கை போச்சு. பின்பு தாவீது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் என் சவுலின் கையில நான் என்ன பண்ணிடுவேன், செத்துருவேன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனை கொண்டு போய் பத்திரப்படுத்தினார். அவனுடைய தரிசனத்துல கர்த்தர் அவனை கொண்டு போய் உட்கார வைக்கிற வரைக்கும் வேதம் சொல்லுகிறது, தாவீது பூரண வயதுள்ளவனாய், பூரண வயதுள்ளவனாய், வயதான காலத்துல தன்னுடைய சரீரத்துல பலனெல்லாம் இழந்து போய் அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் ஆண்டவர் ராஜ்யபாரத்தில் வைத்து உயிரோட வைத்து கர்த்தர் அவனை நல்லபடியாய் கர்த்தரை எடுத்துக்கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த தாவீதினுடைய ஒரு நாளை யாராவது ஒருத்தர் சந்திச்சுட்டு இருக்கீங்களா? தாவீதினுடைய அந்த ஒரு நாளை, சிங்கத்தை பார்த்து நான் பயப்படலை, கரடியை பார்த்து நான் பயப்படலை, கோலியாத்தை பார்த்து பயப்படலை. ஆனா இப்போ அட் பிரசன்ட் இப்ப நான் சந்திக்கிற இந்த பிரச்சனை என்னை கொன்ற அளவுக்கு எனக்கு பாதிப்பா இருக்கு. அங்கெல்லாம் தப்பிச்சு வந்து நான் இதுல மாட்டிடுவேனோன்னு பயமா இருக்கு. இல்ல, தாவீதிற்கு ஒரு நாளை கர்த்தர் நியமித்து உங்களுக்கு தர முடியுமானால் உங்களை என்னையும் பார்த்து கர்த்தர் ஆணித்தரமாய் வாக்கு கொடுக்கிறார். உங்க இருதயம் கொஞ்சம் கூட கலங்கவே வேண்டாம்.
அழைத்தவர் உண்மை உள்ளவர், படைத்தவர் உண்மை உள்ளவர். எதிரியினுடைய கண்களுக்கு எப்படி உங்களை மறைக்கணும் அப்படின்னு உங்களை விட தன்னுடைய சிறகுகளாலே மூடுகிற கர்த்தருக்கு சொல்லுங்க ஹல்லேலூயா. யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தெரியும். கண்ணுக்கு முன்னாடி ஒரு அடி தூரத்திலிருந்து எய்கிற ஈட்டி கூட அவன் மேல படாதபடி அந்த ஈட்டியை அப்படியே தூர போக பண்ண கூடுமானால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் உதவி செய்ய முடியாதா? எத்தனை பேரை ஆமோதிக்கிறீங்க? கர்த்தருடைய அனுமதி இல்லாம ஒரு அடி தூரத்துல இருந்தா கூட ஈட்டி உங்க மேல என்ன பண்ணாது? சொல்லுங்க எல்லாருமே பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க. எதிரியினுடைய கண்ணு முன்னாடியே நின்னாலும், டிரான்ஸ்பரண்ட் மாதிரி இருந்தாலும், அவன் கண்டுபிடிச்சிருவான்ற பயம் உங்களுக்கு இருந்தாலும், அவருடைய சிறகுகளுடைய நிழல், அவருடைய கரத்தின் நிழல் உங்களை அப்படியே மூடி, உங்களை மூடி பாதுகாத்துக் கொள்ளும். முன்னாடி இருக்கிற யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுடைய பொல்லாத கண்களுக்கு நம்மை மறைத்து பாதுகாத்துக் கொள்கிற கர்த்தர் அவர் நல்லவராக இருக்கிறார். அவர் நல்லவராக இருக்கிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டார். ஒன்றும் உங்களை அழிக்கவே முடியாது. உங்களை பாதுகாப்பதற்காய் கர்த்தர் உங்களோடும் என்னோடும் எப்பொழுதுமே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படியே எழும்பி நிற்கலாம் கர்த்தர் சமூகத்தில். Thank you Holy Spirit, thank you Jesus. இந்த ஊழியம் ஆரம்பித்த இந்த இடத்துல 2009வது வருஷம் 2009 இந்த சர்ச்சை வந்து டெடிகேட் பண்ணோம். 2010 வந்து இந்த இடத்த எதிர்ப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்போ இந்த ஏரியாவில் உள்ள சில பசங்க வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தரையும் அப்படியே தாழ்ந்து தாழ்ந்து போயாச்சு. ஸோ ஒரு நாள் வந்து என்னை அடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஸோ அடிச்சிடணும் அப்படின்னு. அப்போ நான் பொதுவாக வந்து அப்போ வந்து அந்த பேஷன் ப்ளஸ் அப்படின்ற ஒரு பைக் வச்சுருந்தேன்.
பொதுவாக வந்து இந்த கருணாநிதி நகர் அப்போல்லாம் இந்த பாலம் வந்து ரயில்வே கேட் ரொம்ப நேரம் போட்டுருவாங்க. அதனால் இந்த வழியாக போனால் ரொம்ப லேட் ஆகும். அதனால் மோஸ்ட்லி சிவானந்த காலனி சாய்பாபா கோயில் அந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த கருணாநிதி வழியாக, கருணாநிதி நகர் வழியாக போகிறது வழக்கம். இது ஈஸியாக இருக்கும், டக்குன்னு போய் சாய்பாபா கோயிலில் ஏறிடலாம். அப்போ வந்து ஒரு நாள் இந்த கருணாநிதி நகரில் என்ட்ரன்ஸில் இந்த பாலத்தில் வந்து பசங்க எப்போவுமே அந்த வராண்டாவில் உட்காந்து சிகரெட் அடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறது, சண்டை போடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரெகுலராக அந்த வழி நான் போவேன். அப்போ வந்து ஒரே ஒரு பையன் வந்தான். அவனும் அவங்க டீமில் உள்ள ஒருத்தன் தான் வந்து, பிரதர் இந்த மாதிரி பசங்க எல்லாம் சேர்ந்து உங்களை அடிச்சலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஸோ நீங்கள் அந்த வழியாக தான் போவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எதுக்கும் எப்போ போனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க, யாரோட கூட வச்சுக்கோங்க, இல்லைன்னு நீங்கள் சுற்றிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே அப்போல்லாம் சுத்தமாக தைரியமே நமக்கு இல்லை. தைரியமாக பேசினாலும் இந்த மாதிரி சண்டை, அடிதடி இதெல்லாம் வந்து நம்ம பார்த்ததே இல்லை பெருசாக. மனசுக்குள்ளே வந்து ஒரு பயம், சரி என்ன நம்ம மேலே கை வச்சிருவாங்களோ, நம்ம மேலே கை வச்சிருவாங்களோ அப்படின்னு. ஒரு நாள் ரொம்ப துக்கத்தோட தேவ சமூகத்தில் உட்காரும்போது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு, உன்னை காக்கிறது நான், உன்னை மறைக்கிறது நான். அடிக்கணும்னு நினைச்சு கர்த்தர் அனுமதிச்சாருன்னா எவ்வளோ மறைஞ்சாலும் கண்டிப்பாக அவன் கண்ணுக்கு தப்பிக்க, இங்கே உள்ளே வந்துட்டு கூட என்ன பண்ணலாம், அடிச்சுட்டு போகலாம், யாரும் நம்மளை கேட்க முடியாது. அதனால நீ எதுக்கு பயப்படுற? சரி, அப்படி வாங்குற அடியும் சந்தோஷம்தான், சுவிசேஷ நிமித்தமாக அடிபட்டுட்டோம் அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சி உனக்கு இருக்கும் அப்படின்னே என் மனசுக்குள்ள அதை குறித்த ஒரு பெரிய வைராக்கியம் வருது. 2-3 நாள் அந்த வழியை போகிறத அவாய்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், சரி அடிக்கிறவங்க தான் முதல் விசுவாசி, முதல் பாஸ்டர் அப்படின்ற மாதிரிலாம் நானா ரொம்ப பாசிட்டிவாக யோசிச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த ரோட்டில் கிராஸ் பண்ணுறேன். ஆனால் ஆண்டவர் வந்து எந்த விரல்களும் என் மேலே படுற அளவுக்கு கர்த்தர் விடலை. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப மாறிடுச்சு. அன்னைக்கு யாருமே இல்லை, இன்னைக்கு நிறைய பேரை கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறார். ஆனாலும் நான் நம்புறேன், இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து இந்த தாவீதினுடைய இதே அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். ஏன்னா முடிச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு பாஸ்டர், என்னை அழிச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு பாஸ்டர். ஒரு நாள் என்னைக்குமே பயப்படாத தாவீது ஒரு நாள் காலையில் எழும்பும் போது அவனை அறியாமலே அவனுக்கு பயம் வந்துருது. என்ன அப்படின்னா, எத்தனை நாள் தான் இவனுக்கு மறைஞ்சு மறைஞ்சு ஒளிகிறது, நீ எங்க இருக்கு நான் போறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்துருச்சு அவன்.
எவ்வளோ செலவு பண்றது, எவ்வளோ ஃபைட் பண்றது, ஏர்டெல்லாம் போறது, அவனுக்கு ஒரு சலிப்பு வந்துருச்சு. இவன் நம்மளை விடமாட்டான் போல தெரியுது, இவன் நம்மளை விடமாட்டான் போல தெரியுது, இவன் நம்மளை முடிக்காம விடமாட்டான் போல தெரியுதுன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஸோ இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு அப்படி வரலாம், யாருக்குன்னு தெரியல. நீங்க வேண்டாம் வேண்டாம்னு அவாய்ட் பண்ணலாம், நீங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகலாம், நீங்க விட்டுட்டு விட்டுட்டு ஓடலாம். ஆனாலும் உங்களுக்கு பின்னாடி துரத்திட்டே வரலாம். பாஸ்டர், இவங்க என் உயிரை எடுக்காம விட மாட்டாங்க போல தெரியுது, நான் இன்னும் எத்தனை பேரை பார்க்கறது, எத்தனை நபர்களை பார்க்கறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த சத்தத்தை கேட்கலாம். ஆனா தாவீதை அழிக்கிறதுக்கு அவங்களால முடியல பிரதர் சிஸ்டர், தாவீதை அழிக்கிறதுக்கு முடியல. ஏன்னா தாவீதை காப்பாத்துறது அரசாங்கம் கிடையாது, தாவீதை காப்பாத்துறது கூட இருக்கிற அவனோடு கூட இருக்கிற படை வீரர்கள் கிடையாது. தாவீதை காப்பாத்துறது யார் அப்படின்னா இஸ்ரவேலின் ஜெயபலமானவர், உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, அவரே அவனை பாதுகாக்கும் போது வேறு யார் தொட முடியும்? ஒருத்தரும் தொட முடியாது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், அன்று கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணியிருப்பார். அந்த நாள் இந்த மாதத்துல வரும், அந்த நாள் இந்த வருடம் முடிகிறதுக்குள்ள வரும், அந்த நாள் நீங்கள் போய்கொண்டிருக்கிற அந்த பாதை முடிகிறதுக்குள்ள அந்த ஒரு நாள் நிச்சயமாக வரும். ஒரு நாள் வரும், அன்று ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா.